எழுந்தது. படம் பார்க்க வந்தா அமைதியா பார்த்துட்டு போகணும். அதை விட்டுட்டு இப்படி கட்சி கொடியை தூக்கிட்டு தியேட்டருக்குள்ள அரசியலை கொண்டு வராங்க என்பதே தாக்கிய அஜித் ரசிகரின் கருத்தாக இருந்தது. அடி வாங்கிய விஜய் ரசிகர்கள் தலை தப்பியதும் த தம்பிரான் புண்ணியம் என்ற ரீதியாக அங்கிருந்து ஓடி தாமிரபரணி ஆற்றுக்குள் புகுந்து பதுங்கியதாக தகவல். ரொம்ப வந்து இதெல்லாம் ஒஸ்ட்டு பிஹேவியருங்க. இது அஜித் ரசிகர்களாக இருக்கட்டும், விஜய் ரசிகர்களாக இருக்கட்டும், எல்லாருமே தான். ஒரு ஃபேன், அதாவது உங்கள் ரசிகரோட படம் வருதா, உங்கள் உங்கள் தலைவனோட படம் வருதா, கொண்டாடுங்க அதை வந்து. பட் அங்கே போய் இன்னொரு ஒரு ரசிகரை வந்து புகழ்ந்து பேசுகிறதோ எதெல்லாம் தப்புங்க. அதெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து ஒரு இம்மெச்சூர்டான த ஒரு இது. அதெல்லாம் கெத்துன்னு சொல்லி உங்களை உங்கள் ஏமாத்துறாங்கங்க. ஆக்சுவலாக வந்து அது அதெல்லாம் வந்து உண்மையிலே கெத்து கிடையாது. உங்களோட உங்களோட தலைவனோட படம் வருதா, அதை கொண்டாடி தீருங்க, நாங்கள் வேண்டானே சொல்ல. அதை விட்டுட்டு அங்கே போய் வந்து நாங்கள் அவரை வந்து என்ன பண்ணுறோம் பாரு, அதனால உங்களுக்கு ஒரு யூஸுமே இல்லைங்க. கொஞ்சம் மெச்சூர்டாக பாருங்களேன். அதுக்கப்புறம் நீங்களே வந்து இவ்வளோ மோசமாக நான் பண்ணியிருக்கேன்னு சொல்லி உங்களை நீங்களே வந்து தலையில் அடிச்சுக்குவீங்க.